தமிழகத்துல முன்னணி இசையமைப்பாளர் அப்படின்னு பார்த்தா நிறைய பேர் இருக்கிறாங்க. அதுல ஒருவர் தான் ஜி.வி.பிரகாஷ். இவர் கடந்த ரெண்டாயிரத்து ஆறாம் ஆண்டு வசந்த பாலனின் இயக்கத்துல வெளியான வெயில் திரைப்படத்தின் மூலமா இசையமைப்பாளரா தமிழ் இண்டஸ்ட்ரிக்கு அறிமுகமானாரு. தொடர்ந்து மதராசப்பட்டினம், ஆயிரத்தில் ஒருவன், ஆடுகளம் உள்ளிட்ட பல படங்களுக்கு இசையமைச்சு புகழ்பெற்ற ஜி.வி.பிரகாஷ் ரெண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு வெளியான டார்லிங் படம் மூலமா நடிகராகவும் இவர் அறிமுகமானாரு. இசையமைப்பாளரா பல ஹிட் படங்களை கொடுத்தாரு. நடிகராகவும் இன்னைக்கும் மக்கள் மனசுல நிலைச்சிருக்கிறாரு. தொடர்ந்து நிறைய படங்களை நடிச்சிட்டு வரக்கூடிய ஜி.வி.பிரகாஷ் இசையமைப்பதிலும் கவனம் செலுத்திட்டு வராரு. கடந்த ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு சுதா கொங்கரா இயக்கத்துல வெளியான சூரரை போற்று திரைப்படத்தின் இசைக்காக ஜி.வி.பிரகாஷ் ஃபர்ஸ்ட் டைம் தேசிய விருதை வென்றிருக்கிறாரு. அதனை தொடர்ந்து இப்ப தனுஷின் வாத்தி படத்துக்காக சிறந்த இசையமைப்பாளருக்கான தேசிய விருதை ஜி.வி.பிரகாஷ் செகண்ட் டைமா இவர் வந்து வெற்றி பெற்றிருக்கிறாரு தேசிய விருதுலன்னு சொல்லலாம். கண்டிப்பா இது தமிழ் இண்டஸ்ட்ரிக்கு பெரிய பெருமையாகவும் பார்க்கப்படுது. ஸோ இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில அவருக்கு வாழ்த்துக்கள் குவிஞ்சிட்டு வருது நிறைய பேர்கிட்ட இருந்து. அந்த வகையில இசை புயல் ஏ ஆர் ரஹ்மான் இப்போ ரீசெண்டா ஜி.வி.பிரகாஷுக்கு வாழ்த்து சொன்னதோடு அவருக்கு சிறப்பு பரிசு ஒன்றையும் கொடுத்திருக்கிறாரு. ஏ ஆர் ரஹ்மானின் மூத்த சகோதரி ஏ ஆர் ரெஹானாவின் மகனான ஜி.வி.பிரகாஷ் நைன்டிஸ்களில் ரஹ்மானின் இசையில வெளியான சிக்குபுக்கு ரயிலு உள்ளிட்ட பல ஹிட் பாடல்கள்ல குழந்தை பாடகராக இவர் கலக்கி இருப்பாரு பாருங்க. ஆமா, ஜி.வி.பிரகாஷ் ஏ ஆர் ரஹ்மானுடைய அக்கா மகன் அப்படின்றது முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. இந்நிலையில இப்போ ரெண்டாவது முறையா தேசிய விருது வென்றிருக்கக்கூடிய தன்னுடைய மருமகன் ஜி.வி.பிரகாஷுக்கு இசையமைப்பாளர் ஏ ஆர் ரஹ்மான் ஒரு சூப்பரான பியூட்டிஃபுல்லான ஒரு வெள்ளை கலர் பியானோவை பரிசா இவரு கொடுத்திருக்கிறாரு. இதை பற்றி எக்ஸ் தளத்துல பதிவிட்டு இருக்கக்கூடிய ஜிவி, இது எனக்கு கிடைச்ச ரொம்ப ஸ்பெஷலான கிஃப்ட்டு, இதை விட வேற என்ன சிறந்த பரிசை நான் கேட்ட முடியும், இது எனக்கு ரொம்ப பிடிக்கும்ட்டு ஏஆருக்கு தெரியும், அதனால இதை எனக்கு வாங்கி கொடுத்துருக்கிறாரு, இதை வந்து மறக்கவே முடியாது அப்படின்ட்டு ரொம்ப நெகிழ்ச்சியோடு தன்னுடைய தாய் மாமன் கொடுத்த பரிசை பற்றி பேசியிருக்கிறாரு ஜி.வி.பிரகாஷ்.